அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். தட்டி தூக்கிய பாஜக, தள்ளாடி போன ஆம் ஆத்மி அண்ட் Congress, மேயர் பிரியாவை மிரட்டிய திமுக எம்எல்ஏ. இந்த வீடியோல இந்த ரீசெண்டா இந்த நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், வாரே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில 27 ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் நம்முடைய இந்தியாவினுடைய தலைநகரம் டெல்லியை தன்வசப்படுத்தியிருக்காங்க பாஜக. குறிப்பா ஆம் ஆத்மியினுடைய முக்கியமான ஆட்களை, முக்கியமான அமைச்சர்களை தோக்கடிச்சது மட்டும் இல்லாம ஆம் ஆத்மியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவாலையுமே மண்ணை கவ விட்டு அவரையும் தோக்கடிச்சு மிகப்பெரிய சம்பவத்தை அரங்கேற்றிருக்காங்க பாஜக. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சார் அந்த Congress ஓட்டை எப்ப சார் எண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில தொடர்ந்து மூன்றாவது முறையா ஆர்டிக் முறையா 0 அப்படின்ற ஒரு கணக்கை வந்து பாத்தீங்கன்னா தக்க வச்சிருக்காங்க நம்முடைய Congress உம் ராகுல் காந்தியும். இரண்டாவது விஷயம், பூமி பூஜை நிகழ்ச்சிக்கு தன்னை அழைக்கல அப்படின்றதுக்காக திமுகவுடைய எம்எல்ஏவும் திமுகவுடைய முக்கியமான ஆட்களும் மீடியா முன்னாடியே மாநகராட்சி மேயர், சென்னை மாநகராட்சி மேயரை மிரட்டக்கூடிய ஒரு வீடியோ வெளியாகி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. முதல் விஷயம், டெல்லி சட்டமன்ற தேர்தல். ஏறத்தாழ 70 தொகுதிகளை கொண்ட டெல்லி சட்டமன்ற தேர்தல் கடந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி தேர்தல் நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தேர்தலினுடைய வெற்றி யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தொடர்ந்து பாஜகவுக்கு ஆதரவா பல்வேறு விஷயங்களை வெளியிட்டு இருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியா இன்று தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒட்டுமொத்த ஆம் ஆத்மி Congress இனுடைய அந்த ஆதரவாளர்களுக்கு அவங்களுடைய வயிற்றுல புளிய கரைக்கக்கூடிய வகையில ரிசல்ட் வந்து வெளியாகி இருக்கு. குறிப்பா சொல்ல போனா 70 தொகுதிகளில் இப்போ நான் பேசிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தரவுகளின்படி 47 தொகுதிகளுக்கும் மேலாக பாஜக முன்னிலையில் இருக்காங்க. ஆம் ஆத்மி வெறும் 20க்கும் அதிகமான தொகுதிகளில் மட்டும்தான் முன்னிலையில் இருக்காங்க. இதுல மிகப்பெரிய ஒரு கூத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஆம் ஆத்மியினுடைய முக்கியமான அமைச்சர்கள் துணை முதலமைச்சர் வரைக்கும் தோல்வியை தழுவிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழல்ல ஆம் ஆத்மியினுடைய ஒருங்கிணைப்பாளர் நான் தான் உலகத்திலே ஆகச்சிறந்த உத்தமன்னு சொன்ன நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலை ஓட விட்டு அடித்து மிகப்பெரிய தோல்வியை கொடுத்திருக்காங்க டெல்லி மக்கள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜகவினுடைய வேட்பாளர் 1000த்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று பிரவேஷ் வர்மா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் வெற்றி பெற்றிருக்கார். இது மிகப்பெரிய அளவுக்கு டெல்லி அரசியல் வட்டாரத்தில் மட்டும் இல்லாம இந்திய அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், தமிழக அரசியல் உட்பட இந்திய அரசியல்லாம் வந்து இந்த சிம்பத்தி அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுபடும். ஆனா முதலமைச்சரை அந்த மதுபான கொள்கை அந்த வழக்கில் கைது பண்ணதுக்கு பிறகு கூட டெல்லி மக்கள்லாம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்து சிம்பத்தியில ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைத்த அத்துணை நபர்களுடைய வாயில மண்ணை வந்து போடக்கூடிய வகையில டெல்லி மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கும் Congress உக்கும் மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்டியிருக்காங்க. குறிப்பா நான் உங்களுக்கு சொல்றேன், கடந்த எலெக்ஷன்ல வெறும் 8 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்த பாஜக இந்த முறை ராக்கெட் வேகம்னு சொல்லுவாங்கல்ல, அதை விட அதிகமான ஸ்பீட்ல போய் 47க்கும் அதிகமான தொகுதிகளில் வென்றிருக்காங்க. இப்போ 22 தொகுதி கிட்ட சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி முன்னிலையில் இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கடந்த 3 முறையா, இதற்கு முன்பு 3 முறை தொடர்ந்து டெல்லியில ஆட்சியில் இருந்த Congress அடுத்த 3 முறை தொடர்ந்து மூன்றாவது முறையா 0 அப்படின்ற கணக்கை மட்டும் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோங்க, எங்களுக்கு 0 தாங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா தம் கட்டி அந்த 0 அப்படின்ற ஒரு இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. ஆர்டிக் முறை 0 அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தியினுடைய மானத்தை வாங்கிட்டு இருக்காங்க இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள். ஒரு தொகுதியில கூட, 70 தொகுதிகள்ல ஒரு தொகுதியில கூட Congress வெற்றி வாய்ப்பை பெறல. பல இடங்கள்ல டெபாசிட் இழக்கக்கூடிய ஒரு நிலைக்கு Congress தள்ளப்பட்டிருக்கு. உடனடியா இங்க இருக்கக்கூடிய திருமா வளவன் உட்பட இங்க இருக்கக்கூடிய Congress கட்சி காரர்கள்லாம் சேர்ந்து பயங்கரமா ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. அதுவும் அண்ணன் திருமா அவர்கள் எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்குங்க, பாஜக வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது ரொம்ப மன கஷ்டமா இருக்குங்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பில்டப் விட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இங்க இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை திமுகவுடைய சொம்புகள்லாம் சேர்ந்துக்கிட்டு ஐயையோ பாஜக ஜெயிச்சிடுச்சு, ஓட்டு மிஷின்ல வந்து இவங்க வேலையை காட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி மறுபடியும் அவங்களுடைய ஒப்பாரியை வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணு மட்டும் தெரியலங்க, அது எப்படி தமிழ்நாட்டில் திமுக ஜெயிச்சாலோ கேரளாவில் நம்முடைய பினராயி விஜயன் ஜெயிச்சாலோ ஜனநாயக வெற்றின்னு சொல்லக்கூடியவங்க பாஜக ஜெயிச்சா மட்டும் ஓட்டு மிஷின்ல வேலையை காட்டிட்டாங்க பாருங்க, இவங்க இவிஎம் மிஷின் இருக்கிற வரைக்கும் bjp தாங்க ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உருட்டுறாங்க. குறிப்பா நம்முடைய ராகுல் காந்தியினுடைய சகோதரி அவர்கள் பத்திரிகையாளர் அவங்க அவங்க விமான நிலையத்திலிருந்து வெளியில வரும்போது கேள்வி கேட்கும் போது எனக்கு எலெக்ஷனா அதை பத்தி எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டம் பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு வீடியோவும் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. குறிப்பா டெல்லியினுடைய அடுத்த முதல்வர் யார் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கக்கூடிய சூழல்ல 40க்கும் அதிகமான சதவிகிதத்துல நம்முடைய பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பாஜக தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எழுச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏறத்தாழ 27 வருடங்கள் கடந்து நம்முடைய இந்தியாவினுடைய தலைநகரை பாஜக கைப்பற்றிருக்காங்க. இரண்டாவது விஷயம், மேயர் பிரியா விசஸ் திமுகவுடைய எம்எல்ஏ. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு எதிரான அநீதிகள், பாலியல் கொடுமைகள் எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று கூட இந்த ஓடும் ரயில்ல அந்த கர்ப்பிணி பெண்ணை கீழே தள்ளிவிட்ட சமயம் அந்த சம்பவம் மிகப்பெரிய அளவுக்கு நாடு முழுவதும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அந்த அந்த அம்மாவினுடைய வயிற்றில் இருந்த 4 மாத சிசு வந்து உயிரிழந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் இப்ப வெளியாகி மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழல்ல சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் பிரியா அவர்களுக்கு நேரடியாகவே மிரட்டக்கூடிய தோணியில திமுகவுடைய எம்எல்ஏ, திமுகவுடைய ஆட்கள்லாம் பேசக்கூடிய ஒரு வீடியோ வெளியாகியிருக்கு.
பகுதி செயலாளர் சொல்ல, வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் சொல்ல, என்னமா?
அண்ணா உங்களை பாருங்க அண்ணா, நாங்க எதுவும் உங்களை என்ன சொன்ன அவர் தானே கேட்கிறேன். நீங்க
சொல்ல முடியும்.
கட்சி இல்லாம கவுன்சிலர் வந்துட்டாங்கம்மா.
இல்ல, நீங்க மாவட்ட செயலாளர், நீங்க மாவட்ட செயலாளர், எங்க மாவட்ட செயலாளர்,
40 வருஷமா கட்சி நடத்திருக்கிறீங்க, சும்மா இல்ல.
நீங்க மாவட்ட செயலாளர்னா நான் எப்படி சொல்றது?
நீங்க போன் தெரியாது எனக்கு. நீங்க பண்ண தெரியாது. நான் காலையில ஓடி ஓடியாரேன் இப்போ.
பகுதி செயலாளர் சொல்ல, வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் சொல்ல, என்னமா?
அண்ணா உங்களை பாருங்க அண்ணா, நாங்க எதுவும் உங்களை என்ன சொன்ன அவர் தானே கேட்கிறேன். நீங்க
சொல்ல முடியும்.
கட்சி இல்லாம கவுன்சிலர் வந்துட்டாங்கம்மா.
இல்ல, நீங்க மாவட்ட செயலாளர், நீங்க மாவட்ட செயலாளர், எங்க மாவட்ட செயலாளர்,
40 வருஷமா கட்சி நடத்திருக்கிறீங்க, சும்மா இல்ல.
நீங்க மாவட்ட செயலாளர்னா நான் எப்படி சொல்றது?
நீங்க போன் தெரியாது எனக்கு. நீங்க பண்ண தெரியாது. நான் காலையில ஓடி ஓடியாரேன் இப்போ.
இந்த வீடியோ தான் பாருங்க. ஒரு மாநகராட்சியினுடைய மேயர் அவங்களுக்கே இந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியை இருக்கக்கூடிய சூழலை திமுகவுடைய ஆட்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க. திமுகவுடைய முக்கியமான நபர்கள்லாம் சேர்ந்து ஏன் என்ன அங்க நடக்கக்கூடிய பூமி பூஜைக்கு நீங்க என்னை வந்து அழைக்கல, அங்க இரவு நேர பாடசாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து மேயர் பிரியா அவர்கள் முன்னெடுத்து 50 லட்சத்துக்கும் அதிகமான அளவுக்கு தொகையை வந்து ஒதுக்கி அங்க ஒரு கட்டடத்தை எழுப்புவதற்காக பூமி பூஜையை போட போயிருக்காங்க. பட் அந்த நிகழ்ச்சிக்கு முக்கியமா திமுகவுடைய ஆட்கள், வட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், அங்க இருக்கக்கூடிய இந்த வண்டு முருகன் போன்றவர்களை வந்து கூப்பிடலையாம். அதனால நேரடியாக களத்துல வந்து நீங்க எப்படி நீங்க என்னை கூப்பிடாம போவீங்க, நீங்க எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது வந்து எந்த மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்றது, எந்த மாதிரியான ஒரு அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய மேயரை மிரட்டுறாங்க அப்படின்றத பாத்துக்குங்க. எந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்தாலுமே தன்னை அழைக்கல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, நல்ல விஷயம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகக்கூடிய விஷயம்தான் உண்மையான நியாயமான அரசியல். பட் அதை விட்டுட்டு நீ எப்படி என்னை கூப்பிடாம போயிட்ட பார்த்துடலாமா அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான அணுகுமுறை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இந்த இரண்டு விஷயங்கள் சம்மந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.